கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கட்டை, கம்பு, கத்தி இப்படியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்த ரவுடிகள்லாம் இன்னைக்கு பெட்ரோல் குண்டு வீசுறது, நாட்டு வெடி குண்டு வீசுறது, துப்பாக்கியால் சுடுறது, இப்படி வளர்ந்து இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தாம்பரம் பகுதியில் வழிப்பறி பண்ணிக்கிட்டு இருந்த சாதாரண ரவுடிகள் இன்னைக்கு அடுத்த கட்டமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டு வெடிகுண்டுகள் தயார் பண்ணியிருக்காங்க. சரி, அதை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சோதனை பண்ணப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெங்களூருவில் உணவகத்தில் குண்டுவெடிப்பு நடந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதேபோல சென்னை வண்டலூரில் திமுக பிரமுகர் நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்டார். சென்னையில் பல இடங்களிலும் போலீசார் ரவுடிகளிடமிருந்து துப்பாக்கிகளை பறிமுதல் செய்தனர். இப்படி எங்கு பார்த்தாலும் துப்பாக்கிகளும் நாட்டு வெடிகுண்டுகள், பெட்ரோல் குண்டுகள் என்று இந்த சமூகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக தாம்பரம் வழிப்பறி ரவுடிகள் சிலர் நாட்டு வெடிகுண்டுகள் தயார் செய்து சோதித்து பார்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை தாம்பரம் அடுத்த கடப்பேரி குளக்கரை தெருவில் உள்ள தன்னுடைய வீட்டில் பிறந்து பத்து நாட்களே ஆன குழந்தையுடன் இருந்துள்ளார் ஷாலினி. அப்போது திடீரென பலத்த வெடி சத்தத்துடன் வீட்டின் மேற்கூரை சிதறியுள்ளது. இதனால் பதற்றம் அடைந்த அவர் கத்தி கூச்சலிட்டபடியே குழந்தையை தூக்கிக் கொண்டு வெளியே ஓடி வந்துள்ளார். அப்போது சாலினியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோது வீட்டின் மேல்கூரை சேதமடைந்து இருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் வசித்து வரும் பிரபல வழிப்பறி கொள்ளையனான கோல்டன் மணி என்பவன் ஷாலினி மற்றும் அவரது தந்தையிடம் வந்து தான் தெரியாமல் வெடிகுண்டு வீசியதாக கூறி வீட்டின் கூரையை மாற்றுவதற்கு பணத்தையும் வழங்கியுள்ளான். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதால் இது குறித்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நடந்த சம்பவம் குறித்து நடத்திய விசாரணையில் கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த கோல்ட் மணி என்பவன் நீண்ட நாட்களாகவே அந்த பகுதியில் வடமாநில இளைஞர்கள் மற்றும் புதிய நபர்களிடம் வழிப்பறியில் ஈடுபடுவதும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது.
பின்னர் நாட்டு வெடிகுண்டு எப்படி வந்தது என்று போலீசார் விசாரித்ததில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அப்பகுதியில் நடந்த ஒரு விழாவில் நாட்டு பட்டாசுகள் மீதமிருந்து உள்ளது. அதனை எடுத்து வந்து பட்டாசு மருந்துடன் களிமண், கற்கள் ஆகியவற்றை கொண்டு வெடிகுண்டு தயாரித்து ஒத்திகையில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. பின்னர் அவர்களிடமிருந்து வெடிமருந்து மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் கோல்ட் மணியின் கூட்டாளிகள் பால்சூர்யா, ஸ்ரீதர் மற்றும் வெங்கடேசன் ஆகியோரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது ஒரு பெரிய சமூக சீரழிவு. இன்னொன்று, இது மாதிரியான காரியங்களில் பெட்ரோல் குண்டோ இல்லை அடிதடியிலோ இது மாதிரி கலந்துக்கிறவங்கள வந்துக்கிட்டு தங்களுடைய கதாநாயகத்தன்மை, நான் தன்னை வந்து ஒரு பெரிய கதாநாயகனாக மக்கள் பார்ப்பாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை. இதை உருவாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் தான், சினிமா தான். இந்த இந்த இது மாதிரியான காட்சிகள். சட்டம் வந்து இருக்குது, காவல்துறை இருக்குது, ஆட்சியாளர்கள் இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குதா, குற்றவாளிகளுக்கு இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அதான் காவல்துறை மீது பயம் இல்லை, காவல்துறை மீது பயம் இல்லை. இதற்கு காவல்துறையை மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன். காவல்துறை காரணம் கண்டிப்பாக, அது காவல்துறை மட்டும் காரணம் இல்லை. குற்ற ஒரு குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியை காவலர்கள் கைது பண்ணி கொண்டுட்டு வராங்கன்னு வச்சுங்க, அவருக்கு அரசியல்வாதிகளிடமிருந்தோ இல்லை மேலிடத்துல இருந்தோ வந்துக்கிட்டு அழைப்பு வரும், ஏங்க நம்ம பையன்தான் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அரசியல்வாதிகளுடைய குறுக்கீடு அரசு அதிகாரிகள் இடத்துல, காவல்துறையில் மட்டுமல்ல எல்லா துறையிலும் குறுக்கீடுகள் இப்படி இருந்ததுனால அரசு அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு பயந்து சட்டத்தை செயல்படுத்த வேண்டியவங்க எதுக்கு அதை செய்யணும்? ஆமாம், போய் வந்துக்கிட்டு எங்கேயோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வருவோம், அப்புறம் வந்துக்கிட்டு அரசியல்வாதி விட சொன்னார்னா விடணும் அப்படிங்கிறதுனால காவல்துறையும் குற்றவாளிகளும் நேரடி ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துடுறாங்க.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.